Hi friends, David santhiya Dancer YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கனகப்பட்டி சித்தர் கோவில். இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு நான் சொல்லிடுறேங்க. பழனிக்கு வந்ததுக்கப்புறம் பழனியிலேருந்து கனகப்பட்டின்னு சொல்லி பஸ் இருக்குங்க. நீங்கள் அந்த பஸ்ஸில் இறங்கினா கனகப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கின உடனே நிறைய ஆட்டோ இருக்குது நீங்கள் அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு. இல்லை அப்படி இல்லை டைரெக்டாக நீங்கள் கோயிலுக்கே வரணும்னா பழனிலேருந்து கனகப்பட்டி கோயில்னு சொல்லி பஸ்ஸே இருக்குங்க. அந்த பஸ் ஏறினீங்கன்னா கரெக்டாக அந்த கோயிலுக்கு பக்கமாக கோயில் வாசல்கிட்டே இறக்கி விட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாவோட ஜீவ சமாதி, இதுதான் வந்து ஐயாவோட ஜீவ சமாதி. ஜீவ சமாதி எனக்கு அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் மன நிம்மதிங்கிற ஒரு இது கிடச்சிதுங்க. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தரிசனம். அதாவது நாங்கள் நைட்டே போயிட்டோம். நைட்டு போய் தங்கியிருந்து நைட்டு உச்சி பூசை பார்த்ததுக்கப்புறம் காலையில் கோமாதா பூஜைன்னு சொன்னாங்க. சரி அதையும் பார்க்கணுன்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணி காலையில் 6 மணிக்கு கோமாதா பூஜை பார்த்துட்டு தான் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி, இதுதான் கோமாதா பூஜைங்க. அதாவது கோமாதாவும் காளையும் வச்சு காலையில் ஒரு 6 மணிக்கு உச்சி பூசை மாதிரி பண்ணுறாங்க. அதாவது இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கூட்டம்னா கூட்டம், எங்கேருந்து அவ்வளோ கூட்டம் வந்து வர்றதுனே தெரியலைங்க. கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்புறம் அவரு யூஸ் பண்ண பொருள் பொக்கிஷம் மாதிரி வச்சுருக்குறாங்க. அவர் யூஸ் பண்ண செப்பல், வண்டி, காரு எல்லாமே ஒரு பெரிய பொக்கிஷமாக வச்சுருக்குறாங்க. நீங்களும் இங்கே போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து நிம்மதிங்கிற ஒரு இது கிடைக்கும். குடும்பத்தில் எவ்வளோ ஒரு கஷ்டம், பிரச்சனை, தொழில் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.